அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் குடிமை. ஒழுக்கமும் வாய்மையும் நாணும் இம்மூன்றும் இழுக்கார் குடிப்பிறந்தார். நல்ல குடும்பத்தில் பிறந்த ஒருவன் ஒழுக்கம், வாய்மை, நாணம் ஆகிய மூன்றும் குறையும்படி எந்த ஒரு செயலையும் செய்ய வெட்கப்பட்டு செய்ய மாட்டார்கள். ஒழுக்கம் முதலிய மூன்றும் முறையே மெய், மொழி, மனம் என்னும் முக்கரணம் பற்றியது என்ற ஆறுமுகப் பெருமானே. நல்ல குடும்பம் என்பது கல்வியினாலோ பொருள் செல்வத்தினாலோ மட்டுமல்ல, ஒழுக்கம், வாய்மை, நாணம் ஆகிய பண்புகளின் அடிப்படையில் அமைவதாகும். உலகிலேயே மிக உயர்ந்த பொருள் எது என்று கேட்டால் யாரும் தயங்காமல் சொல்லும் பதில் அவர்களுடைய உயிர்தான். உயிரை விட சிறந்த பொருள் ஒன்று இருக்கின்றது என்கிறார் வள்ளுவர். அதுதான் ஒழுக்கம். உயிர் போனால் வராது, ஒழுக்கமும் போனால் வராது. ஒழுக்கம் உயிரினும் மேலானதாக கருதப்படும் என்பார்கள் ஞானிகள். ஏனெனில் உயிர் போன பிறகு எதையும் உணர முடியாது. ஆனால் ஒழுக்கம் போன பிறகு வழியை உணர முடியும். தவம் செய்வது உயர்ந்தது, தானம் செய்வதும் உயர்ந்தது. இவை இரண்டும் சேர்ந்தாலும் அதைவிட சிறந்தது வாய்மை. உண்மையான கருத்திற்கு ஆதரவு இல்லாமல் போனாலும் உண்மை உண்மையாகத்தானே இருக்கும். நாம் மேற்கொள்ளும் செயல் உண்மையானதாக இருந்தால் அது எந்த காலத்திலும் நமக்கோ பிறருக்கோ பாதிப்பு ஏற்படுத்தாது. அறம் அல்லாத செயல்களை, தீய வழி செயல்களை செய்தால் தனக்கும் தனது மதிப்பிற்கும் இழிவு என்ற எண்ணம் உடையவர் நாணத்தின் சிறப்பை அறிவர். நாணம் என்பது தனி மனித பண்புகளிலே மிக மிக உயர்ந்த தனி சிறந்த பண்பாகும். இழிவான செயல் செய்யும் பொழுது நமது மனதிற்கு அது தவறு என்று இயல்பாகவே தெரியும். ஆனால் அதனை உள்வாங்கிக் கொள்ளும் நுண்ணறிவு நம்மிடம் இருக்க வேண்டும். இல்லை என்றால் நாம் அதனை எளிதாக கடந்து சென்று விடுவோம். அது மிகவும் தவறாகிவிடும். குருவின் அருள் இருந்தால் மட்டுமே ஒருவனுக்கு எது சரி எது தவறு என்ற உண்மையை உணர முடியும். இல்லையெனில் தவறுகளை எல்லாம் சரி என்றும் சரியானதை தவறுகள் என்றும் புரிந்து கொண்டு அறியாமையில் வாழ்வார்கள். ஒருவனுக்கு புண்ணிய பலமும் சத்திய பலமும் தர்ம பலமும் குரு அருள் மூலமே கிட்டும். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.